எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக முற்றோதல் செய்த அன்பர்களுக்கும் ஆங்காங்கே இருந்து தனியிடத்தோ இல்லை ஏனையோரோடோ ஆசிரியர் மூலமாகவோ திருவாசகத்தை கற்றுக்கொள்ள விழையக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பொருளை உணர்ந்து சொல்லிய மணிவாசக பெருமானால் சொல்லிய பாடல்களின் பொருளை உணர்ந்து இந்த பிறவியிலேயே துன்ப நீக்கத்தையும் இன்ப ஆக்கங்களையும் அடைந்து அந்த திருவாசகம் வழி இறைவனை நோக்கி பயணித்த அளவு தக்கவாறு உற்றவாறு உரிய உலகங்களை எல்லாம் அன்பர்கள் அடைய ஏதுவாக அவர்களை பொருள் உணரச் செய்ய வேண்டும் என்று பல காலமாக முயற்சி செய்கிறேன். யாரும் பொருளை உணர்வதற்கு முயல்வதில்லை. பொதுவாக பெரும்பா பெருவாரியினர் முற்றோதல் செய்யக்கூடியவர்கள் எல்லாம். அதற்காகவே இந்த யூடியூபிலே தனித்தனி பாடல்களாக பதிவு செய்து விட வேண்டும் என்று விரி விழைந்து முன்னதாக திருச்சதகம் நூறு பாடல்களுக்கும் தனித்தனியாக பொருள் கூறியிருக்கிறேன். திருவாசகங்கிற எல்லையை உடைத்து கொண்டு பிற திருமுறைகளிலும் நாட்டம் இவர்களுக்கெல்லாம் அன்பர்களுக்கெல்லாம் வர வேண்டும் என்பதால் அந்த பிற திருமுறைகளில் உள்ள ஒத்த கருத்துடைய அந்த வேத மொழி இருக்கிறது இல்லையா, வேதத்தை தமிழில் விரித்த மொழிகள் இருக்கின்றன அல்லவா, அவற்றையும் வந்து தொடர்புபடுத்தி விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே இப்போ திருவெம்பாவைக்கு ஒன்பது பாடலுக்கு முன்பதாக முன்னதாக பொருள் பதிவு செய்திருக்கிறேன் தனித்தனியாக. இப்பொழுது பத்தாவது பாடலை எடுத்து நாம் பார்ப்போம். அந்த அந்த திருவெம்பாவை பெண்கள் இருக்கிறார்கள் இல்லையா இல்லையா முன்னை தவத்தின் பயனாக முன்ன முன் பிறவிகளிலே ஈட்டிய தவத்தின் பயனாக சிவன் ஒருவரே ஏக கடவுள் என்று உணர்ந்து தெளிந்து அந்த இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடிய பெண்கள் தமக்கு துணையாக ஒரு உயிர் வர வேண்டும், அவர் கணவனாக வர வேண்டும், அவன் வந்து எங்களளவு உங்கள் மேல் இறைவா உன் மீது அன்புடையவனாக இருக்க வேண்டும், அல்லது எங்களை விஞ்சிய அன்புடையவராக இருக்க வேண்டும், அவரே எமக்கு கணவராக வர வேண்டும் என்று அதற்காக விரம விரதம் இருந்து நோக்கம் வந்து இறைவனுடைய இலக்கை அடைய துணையாக வர வேண்டியவர் இறைவன் மீது அன்புடைய ஒரு கணவன். எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உச்சநிலை உச்சநிலை ஞானத்தை அடைந்தவர்கள், இறைவனை முற்றும் உணைந்து உணர்ந்தவர்கள், சிவத்தை தவிர தவிர கடவுளே இல்லை என்ற வேத மொழியை உற்று உணர்ந்த அப்படிப்பட்ட ஒரு ஞான நிலையிலே உள்ள பெண்கள். அதிலேயும் வந்து பல படிநிலைகள், அதான் முதல் பாடலிலிருந்து எட்டாவது பாடல் வரை வந்து பல படிநிலைகள் உள்ள ஒரு பெண்கள். ஏழாவது பாடலில் வந்து உச்ச நிலையில் உள்ளவள், அவளையே தான் எட்டாவது பாடலில் விரிச்சு விழித்து சொல்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் வந்து கூடிய பிறகு இங்கே வந்து நீரில் மூழ்கி அங்கே அம்மை வடிவிலே வந்து சக்தி வடிவாக இறை வழிபாடு செய்த பிறகு அங்கே இறைவனை நோக்கி உரிமையோடு முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே என்று விழித்து தங்களுடைய கோரிக்கையெல்லாம் கூறினார்கள் அல்லவா. அவர்கள் தொடர்ந்து இறைவனை வந்து போற்றி பரவக்கூடிய இந்த பாடல்களை எல்லாம் வந்து நாம் வந்து பார்ப்போம்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கு சொற்கழிவு பாதமலர். இது பத்தாவது பாடல். பாதாளம் ஏழு பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரண் கோயில் பிணா பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலர் எம்பாவாய் என்று சொல்லி ஒரு வினவுவதாக அந்த எடுத்தவுடன் நாம் என்ன பண்ணோம், அந்த கோதில் குலத்து அரண் கோயில், அரண் கோயில் எம்பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய கோயில், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் யாருன்னா கோதில் குலத்து அரண், அதாவது குற்றமற்ற குலத்தில் உதித்த தெய்வீக பெண்கள். ஒரு இறைவனுக்கான தொண்டை நான் வந்து கன்னி பருவத்திலேயே செய்ய வேண்டும், எங்களை கன்னி மாடத்தில் கொண்டு விட்டு விடுங்கள் என்று சொல்லி கோயிலுக்கு பக்கத்திலேயே உள்ள கன்னி மாடத்திலே வேறு யாரும் அங்கே அணுக முடியாத ஒரு காப்பு உள்ள அந்த மாடத்திலே அவர்கள் வந்து வாழ்ந்து அங்கே இறைவனுக்கான தொண்டுகள், பூத்தொண்டு முதல்ல வந்து இந்த கோயிலில் உள்ளது மெழுக்கிறது, கூட்டுவது, அழகிடுதல், இதை போலெல்லாம் இருக்கிறது இல்லை, கோலமிடுதல், தூய்மையாக வந்து வைத்திருத்தல், நந்தவனங்களை எல்லாம் பராமரித்தல், நந்தவனங்களிலிருந்து பூ தொடுத்து இறைவனுக்கு காலந்தோறும் கொடுத்தல் என்று சொல்லி வாழ்ந்து இருக்கக்கூடிய பெற்றோர் அனுமதியோடு அங்கே வந்து தங்கி இருக்கக்கூடிய, அப்படி தான் சங்கிலியார் நான் வந்து இறைவன் அன்புக்கு உரியவருக்கு ஒருவர் அன்புக்கு உரிய ஒருவருக்கே, இறைவன் வந்து அன்புக்கு உரிய ஒருவருக்கே நான் வந்து உரியன். நான் இந்த உலகத்தில் வந்து பிறந்தவனுக்கெல்லாம் நான் வந்து உரியல் கிடையாது. நான் இறைவனு இறைவனது அன்பின்பாற்பட்ட இறைவன் மீது அன்புடைய ஒருவருக்கே நான் உரியவள் என்று சொல்லி அங்கே சங்கிலியார் சொன்னது போல, அப்படி இருக்கக்கூடிய பிணா பிள்ளைகள் என்று, அப்படி பிணா என்றால் பெண் என்று ஒரு பொருள். அந்த கோதில் குலத்தர்னா நல்ல ஒரு தூய்மையான வழி வழியாக சிவ வழிபாடே செய்யக்கூடிய ஏக இறை சிவன் என்றே நிற்கக்கூடிய, இப்போ இப்போ யாராரையோ இப்போ திடீர் திடீர்னு வரக்கூடியவர்களெல்லாம் கும்பிடக்கூடிய இழிந்த குலத்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, சிவ வழிபாட்டில் வந்து வந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களாக இல்லாத அப்படிப்பட்ட அற்புத குலத்தில் வந்தவர்கள் பெற்றோர்கள் அனுமதியுடன் நாங்கள் வந்து மணம் செய்து வாழ மாட்டோம், நாங்கள் வந்து இறைவனுக்கே தொண்டு செய்ய வேண்டும், எங்களை கன்னி மாடத்தில் கொண்டு விட்டு விடுங்கள் சொல்லிட்டு பின்னால் வந்து மணம் செய்யக்கூடிய சூழல் ஒரு ஒருவருக்கு இறைவனுடைய திருவருள் உடையவருக்கு அதெல்லாம் நடக்கும். அந்த பிள்ளை பெண்கள் பெண் பிள்ளைகளை பார்த்து இவர்கள் வந்து வினவுகிறார்கள். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். அவருடைய பாதமலரை வந்து நாம் அடையணும்னா அது ஏழு சொல்கிறாங்களே, ஏழு உலகம் ஏழு அண்டங்கள்லாம் எல்லாவற்றையும் கடந்தது. பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு, சொற்களால் வந்து எட்ட முடியாதது. சொற்களால் வந்து எந்த இடத்துல வந்து நீ எட்டணும்னு ஒரு சொல்லு எல்லை எந்த இடத்துக்கு போகுமோ அதற்கு மேலே எல்லை உடையவர். சொல்லின் பொருள் அடுத்தது என்ன சொல்றாரு? போதார் புனை முடியும். இந்த போதணிந்த புனைனா அழகிய புனைந்த முடியும் எல்லா பொருள் முடியும். எல்லா சொற்பதங்கள்லையும் உள்ள பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருள்களால் வந்து எட்ட முடியாது. அந்த பொருள் எந்த இடத்துக்கு அளவுக்கு எட்டி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அடுத்து நிற்பவர். அப்போ வந்து ஒரு எல்லை இருக்கா? சொல் சொல்லாலையும் சொற்பொருளாலையுமே வந்து அறிய முடியாத பெருமான் என்று சொன்னால், நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நால்வேதத்துக்கு அப்பால் நின்ற சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இதுவும் தன்மைதான். அப்பர் பெருமான் திருத்தாண்டகத்தில் பாடினது திருப்பூந்துருத்தியில் தங்கியிருந்த பொழுது ஆறாவது திருமுறை தொன்னூற்று ஐந்தாவது பதிகம் மூன்றாவது பாடல். நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி நலஞ்சுடரே நால் வேதத்துக்கு, நான்கு வேதங்களையும் படைத்தவன் பெருமான் தான், நாலு வேதங்களின் பொருளாக இருப்பவன் பெருமான் தான். நால் வேதத்துக்கு அப்பார் நின்ற சொற்பதத்தின் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கு அரிய சூழலாய் இது உன் தன்மை. தன்மை பிறர் அறியா தலைவன் இல்லையா, அளவு அறியப்படாதவன், அளவு அறி அறுப்பு ஒன்னாதான் சொல்லி எல்லாம் திருமுறை தொடர்கள். பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர். சொல் போய் எட்டாது, சொல் செல்லாது நின்ற நிலை. சொற்கழிவுன்னா சொற்கள் சொல்ல செல்ல இயலாது நின்ற நிலை. அந்த வேதங்கள் இருக்கு இல்லையா, வேத மொழியின் மூலம் இறைவனை அடையலான்னு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா. அந்த மறையின் ஈரும் முன் அறிய உணாத நீ, அதையும் அந்த மறையாலையும் அறிய முடியாத பெருமான் என்று பேர். போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடியும். எல்லா பொருள் எது வந்து சொற்பதங்களின் பொருள் என்று சொல்லி இறைவனை வந்து நினைக்கிறீர்களோ அவரோட முடியை அடைய முடியுமா? முடியாது. அடியை வந்து நீ பார்க்க முடியுமா? முடியாது. இருவர் வந்து முயற்சி செய்தார்களே, முடி முடிந்ததா? ஒருவர் ப அடியை காணவும் ஒருவர் முடியை காணவும் சென்றாரே, முடிந்ததா? வரலாறு இருக்கிறதல்லோ, அதை தான் வந்து சொல்றாரு மறைபொருளாக. பேதை ஒருபால், அம்பிகையை வந்து ஒரு பக்கம் வந்து வைத்திருப்பாருன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடல் ஞான இது திருநாவுக்கரசர், நிறைய பேருக்கு தெரியாது, இதெல்லாம் புதையல் புதையல் போல இருக்கிறது. அந்த திருமுறைகள் எடுத்து படித்தால் தானே. பாதம் தரிப்பார் மேல் வைத்த பாதம், யாரு யார் வந்து உள்ளத்திலே இறைவனுடைய பாதத்தை பதிக்கிறாரோ அவர்கள் மீது திருவடியை வந்து சூட்டுவார் என்று பாடியிருக்கிறார். பாதாளம் ஏழு உருவ பாய்ந்த பாதர், ஏழு உலகம் இருக்கு இல்லையா பாதாளம், எல்லாவற்றையும் தாண்டி நீ போய் தேடினாலும் கிடைக்காத பாதர். பாதாளம் ஏழு உருவ பாத பாய்ந்த பாதர், ஏதப்படா வண்ணம் நின்ற பாதர். அந்த திருவடிகளை காட்டி யார் வந்து தனக்கு அடியார்களோ அவர்களுக்கு துன்பம் வராமல் காக்கக்கூடியவர். ஏழு உலகாய் நின்ற ஏகபாதர், ஏகபாத மூர்த்தியாக ஏழு உலகம் கடந்து நின்றவர் என்று சொல்லி ஆறாவது திருமுறை திருத்தாண்டகத்தில் முப்பத்து ஐந்தாவது பதிகம் இரண்டாவது பாடல். இதெல்லாம் நம்ம புரியணும். அதோடு இல்லாமல் ஞானசம்பந்தர் இது திருமூலர் சொல்லிட்டார் இல்லையா, ஆறறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆறறிவார் இந்த அகலமும் நீளமும், இந்த அகலமும் நீளமும் பேரறியாத பெரும்பொருள் ஒன்றதையும் வேறறியாமல் விளம்புகின்றேனே. யாரால் அறிய முடியும்? நீ உச்சியில் போனால் எங்கே போய் நிற்கும், கீழே போனால் எங்கே போய் நிற்கும், இந்த பக்கம் போனால் எங்கே நிற்கும், அந்த பக்கம் போனால் எங்கே எந்த எல்லையில் நிற்பார் பெருமான்? யார் வந்து அறிவார் அவருடைய நீளத்தையும் ஒரு பரப்பையும்? எல்லை இல்லாதவங்க இல்லையா, எல்லையில் என் பெருமான் என்று சொல்லி பாடியிருக்கார் இல்லையா. அதே போல் அது வந்து பாயிரத்திலேயே வந்து பாடியிருக்கிறாரு. ஆறாவது தலைப்பில் ஒன்றாவது பாடல் அது திருமந்திரத்தில். பேதை ஒரு பால், அம்பிகை வந்து ஒரு பாகத்தில் இருக்கார், உமை ஒரு வடிவினர், உமையோட வடிவத்திலேயே இருக்கார். இறைவன் அரவன் இமையோர் எத்த உமையோடு இருந்தானே. அங்கே வந்து பிரம்மபுரத்தில் திரு நரவன் புறவத்தில் திருப்புறவத்தில் அந்த சீர்காழியில் பாடினது. பேதை ஒரு பால், தன்னுடைய சக்தியை ஒரு பாகமாக தோன்ற செய்திருக்கிறார், அவ்வளோதான். தோற்றம்தான், தோற்றம் காட்டி ஆட்கொண்டவர் இல்லையா. திருமேனி ஒன்றல்லன், பல பல வேடமாகும் பரன், எத்தனையோ வேடங்கள் எடுப்பார். விகிருதன் என்று சொல்வார் இல்லையா. விண்ணிலிருந்து பூமிக்கு வந்து பல்ப தோன்றியவாறெல்லாம் வந்து திருவேடம் தாங்கக்கூடிய பெருமான். அந்தந்த சூழலுக்கு அங்கே காட்டில் வந்து வேடனாக போக இல்லையா, அங்கே மீனவனாக போக இல்லையா, விசிறை மீ விசிறுவதற்கு அப்படி பல பல வேடனாக போகக்கூடிய பெருமான். பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். ஏது மேனி, ஏது திருமேனி அவருக்கு? ஒரு நாமும் ஓருருவும் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெல்லேனம் கொட்டாமோ என்று சொல்றார் இல்லையா. வேத முதல் வேதங்களை வேதமும் வேள்வியும் ஆயினாருக்கு வேயுறு, அதாவது வே அந்த அம்பிகைக்கு ஒரு பாகங்கிறதுக்கு வேயிரு தோழி பங்குங்கிறதே நமக்கு இருக்குது. வேத முதல்னா வேதமும் வேத நெறிகளுமாகி ஒன்றாவது திருமுறை எழுபத்தேழாவது பதியம் பத்தாவது பாடல். வேதமும் அவர் தான் வேத நெறி, வேதத்திலே விதித்திருக்கிறார் இல்லையா, அந்த உலகத்தை நடத்தி இந்த உயிர்களை ஆட்கொண்டு தன்னுடைய இன்பத்தை அவர்களுக்கு சார்ந்தவருக்கு இன்பங்கள் தழைக்கும் வன் வண்ணம் நேர்ந்தவர் அல்லவா, கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இல்லையா. தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவான் அல்லவா. அப்படிப்பட்ட பெருமானும் ஒன்றாவது திருமுறை எழுபத்தி ஏழாவது பதியம் பத்தாவது பாடலில் வேத முதல் வேதமும் வேத நெறிகளுமாகி என்ற தொடர் இருக்குது. ஏழாவது திருமுறையில் சுந்தரமூர்த்தி சாமிகள் மறைகளாயின நான்கும் மற்றுள்ள பொருள்களும் எல்லா துறையும் தோத்திரத்து இறையும். மறைகளாகிய நான்குமாக இருக்கக்கூடியவரும் அவர்தான், மற்றுள்ள பொருள்களாகவும் இருக்கக்கூடிய பெருமான் அவர்களாம் அவர் தான். எல்லா துறையும் தோத்திரத்து இறையும்னா எல்லா துறைகளாகவும் இருக்கக்கூடிய விஞ்ஞானங்களில் எவ்வளவு சொல்கிறாங்களோ அறுபத்தி நாலு கலை எல்லாமாக இருக்கக்கூடிய புகழுக்குரிய பெருமானாக இருக்கக்கூடிய வேதங்களால் துதிக்கப்படக்கூடியவராக இருக்கக்கூடியவர் அவர் தான். அதனால தான் வேத முதல் வேதமாகவே இருப்பவர், வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு இங்கே அவர் சொல்றார்கள். ஒரு தோழன், இந்த இடத்துல வந்து தோழமையை வந்து ஒரு ரெண்டு பொருளாக அடிக்கிறார்கள். ஒரு தோழன்னா இறைவன் வந்து தோழமை அருளி செய்து, நம்ம நம்பி ஆரூரருக்கே தோழமை அருளி செய்யலையா, தோழமையை அரு அப்போ குபேரனுக்கு வந்து தோழமை அருள் பகவன் என்று சொல்லி திருவிழிமிழலையில் குபேரனுக்கு நிசிசீரருக்கு என்று அது வரும். இப்போ தோழமை அருள் பகவன் என்று ஒரு தொடர் வரும். அதே போல் வந்து பலருக்கு வந்து தோழமையையும் அருள்றார். அதே போல் ஞானாசிரியர்களும் வந்து தோழமை அருள் செய்த வரலாறுகளும் உண்டு. சுந்தரமூர்த்தி சாமிகள் அவரை வந்து தோழராக த சேரமான் பெருமாள் நாயனார் வந்து கழறிற்று அறிவார் நாயனாரை ஏற்றுக்கொள்கிறார். அதுபோல் திருஞான சம்பந்தர் திருநீலநக்கருக்கு, சிறு தொண்டருக்கு, முருகநாயனாருக்கெல்லாம் தோழமை அருள் செய்தார், நண்பு அருளி செய்தார் என்று அங்கே வரலாறுகள்லாம் வருகிறது. இதெல்லாம் அன்பர்கள்லாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தோழன்னா இறைவன் ஒரு தோழன் எப்படி இருக்க வேண்டுமோ அவன் இலக்கணத்திற்கு அப்படி தோழமையையும் அருளக்கூடிய அப்படிப்பட்ட வந்து பராபரன், அப்படிப்பட்ட பெருமான். தொண்டர் உளன், தொண்டர்னா அளவில்லாத தொண்டர்கள் இருக்கிறார்கள். தொண்டர் உளன்னா தொண்டர் உள்ளத்தில் இருப்பவன் என்று ஒரு பொருள் இப்படியும் எடுக்கலாம் என்று உரையாசிரியர்கள் குறித்திருக்கிறார். அதுவும் நல்லா இருக்குது. தொண்டர்களோட யார் உண்மையான மெய்யடியார்கள் இருக்கிறார்களோ அந்த அவர்களுடைய உள்ளத்தையே அவர்களுடைய உயிரறிவையே கோயிலாக கொண்டு வீட்டிருக்கக்கூடிய பெருமான். நிறைய வந்து தொண்டர்கள் பல் பல்வகைப்பட்ட பல்வேறு படிநிலையில் உள்ள அடியார்கள் எல்லாம் தனக்கு வந்து அடிமையாக வந்து உடையவராக இருக்கக்கூடியவர். ஏதவன் ஊர் யார்கிட்ட கேட்குறாங்க? கோதில் குளத்து அரண் கோயிலில் இருக்கக்கூடிய கோதில் எந்தவித குற்றமும் இல்லாத குளத்தில் வந்து உதித்து வந்து இங்கே இறைவனை வழிபட்டு இருக்கக்கூடிய வழிபாட்டுக்கு உரிய எங்களுடைய வழிபாட்டுக்கு உரிய பிணா பிள்ளைகள் பெண் பிள்ளைகளே, அவர்கள் வந்து அவர்களிடம் வந்து வினவுகிறார்கள். இந்த பெண்கள் இவர்களே வந்து முன்னை தவத்தின் விளைவாக ஏ ஏக இறை சிவமே என்று இருந்து சிவத்தை நோக்கி விரதம் இருந்து நோன்பிருந்து தமக்கு வந்து இறைவன் மீது அன்புடைய கண அன்புடையவனை கணவனாக வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் வந்து விழையக்கூடிய இந்த பெண்கள், அந்த பெண்கள் வந்து இவர்களுடைய மேம்பட்டவர்கள். அவர்கள் திருமணமே வேண்டாம் என்று சொல்லி கன்னிமாடத்திலிருந்து திருத்தொண்டு செய்கிறோம் என்று இல்லத்தார் அனுமதி பெற்று வந்தவர்கள். அவர்களை வந்து மரியாதையோடு வந்து வினவுகிறார்கள். கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊர். ஓ, இவர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறோமா? நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல, ஓரொரு மட்டுமா இறைவனுக்கு இருக்கு. ஏதவன் ஊர், ஏதவன் பேர், அவருக்கு என்ன பேர், அவருக்கு எது ஊர், ஆறு உற்றார், அவர்களுக்கு யார் வந்து உற்றாருங்கிறாங்க. ஆறு அயலார், அவர்களுக்கு வந்து அயலார் யார், தொடர்பில்லாதவர்கள் யார், உற்றார்கள் யார் என்று இப்படியெல்லாம் வந்து வினவுகிறார்கள். ஏதவனை பாடும் பரிசேலர் என்பாவை, அவர் எப்படி நாங்கள் வந்து பாடுவது என்று சொல்லி அப்படியெல்லாம் வந்து வினவுகிறார் வினவுகிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிவம் சக்தின்னு சொல்லும்போது இறைவன் வந்து உருவமே இல்லாத இறைவன் வந்து ஓருரு ஆயினை என்று சொல்லி திரு எழு கூற்றிருக்கை என்ற ஒரு திருப்பதிகத்தில் ஞானசம்பந்தர் ஆரம்பிப்பார். ஓருரு ஆயினை, உருவமே இல்லாத இறைவன் நம்பொருட்டு வந்து, அப்போ ஓரொரு ஆயினைனா உருவமே இல்லாமல் இருக்கிறார் என்று தான். ஓரொரு ஆயினை மானாங்காரத்து ஈரியல்பாய், சிவம் சக்தி என்ற ஈரியல்பு தானே தவிர நம்ம உலகிலுக்காக இறைவன் வந்து தம்மை பிரித்து தன்னை சக்தியாகவும் காட்டி நம்மை ஆட்கொள்கிறார், தோற்றம் காட்டி ஆட்கொண்டீர் என்று. அதுபோல் ஏதவனை பாடும் பரிசேலர் எம்பாவாயின்னு சொல்லி இங்கே அற்புதமான ஒரு தொடர் சுந்தரமூர்த்தி சாமிகள். ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியினே நாயேன் பாடுமாறு அருகிலேன் எம்பெருமானை பழவினை பழவினை உள்ளன பரிசு பற்றறுத்தானே என்று பாட்டு. அதாவது ஓடுமா காவிரி துருத்தியார் என்றால் திரு அந்த குத்தாலம் என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலம். அது பகலிலே அங்கே இருப்பார், இரவிலே வேள்விக்குடியில் இருப்பார். பகலிடம் புகலிடம் பைம்பொழில் சூழ் வெங்கு நீரு துருத்தியாக இறைவிடத்துறைவர் வேள்விக்குடிய ஞானசமுத்திர பதிகம். இங்கே என்ன சொல்றாரு? ஓடுமா காவிரி துருத்தியார், காவிரி கரையில் உள்ள துருத்தியார் என்ற தலத்தில் இருக்கக்கூடிய பெருமானே, வேள்வி குடியுளார் வேள்வி குடியிலும் இருக்கக்கூடிய பெருமானே அடிகளை செடியனை நாயேன் பாடுமாறு அருகிலேன் எம்பெருமானை பழவினை உள்ளன பற்றறுத்தானே என்று சொல்லி ஏழாம் திருமுறை எழுபத்து நான்காவது பதிகம் ரெண்டாவது பாடல் மின்னுமா மேகங்கள் என தொடங்கும் திருப்பதிகம். அது தோல் நோய் போகும் என்று பல திருமுறைகளில் வந்து பலன் தரும் பதிகம் என்றெல்லாம் பதிப்பித்திருப்பார்கள். அதுக்காக அறிமுகத்திற்காக சொல்கிறேன். ஏழாவது திருமுறை எழுபத்து நான்காவது பதிகம் ரெண்டாவது பாடலில் அப்படி வந்து பாடுறாரு. அதை தான் ஏதவனை பாடும் பரிசையில் அவரை நாங்கள் எப்படி தான் வந்து பாடுவது, பாடுமாறு எங்கனே எம்பெருமானை நாங்கள் எப்படி வந்து அவரை வந்து பாடு பா பாடுவது என்று சொல்லி அப்படியெல்லாம் வினவுகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு பாடல். இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் பரத்துவத்தை எல்லாம் இதில் வந்து அங்கே வந்து செருகியிருக்கிறார்கள். ஆனால் வந்து அன்போடு வழிபட்டால் பவித்திரமாக புனிதமாக எந்தவித நோக்கமும் இல்லாமல் இறைவனையே அடைய வேண்டும் என்பதை இலக்காக வைத்து நாம் வழிபட்டால் அவர் நமக்கு கிடைப்பார். அதற்கு வந்து என்னென்ன துணை வேண்டுமோ கொடுப்பார். இந்த பெண்கள் வந்து வேண்டுவது என்ற என்ன, இறைவனை அடைய எங்களுக்கு ஒரு துணை வேண்டும், அவன் உன் மீது அன்பு உடையவனாக இருக்க வேண்டும். ஏன்னு ஏனென்றால் அந்த நாயன்மார்களுக்கு வந்து திருத்தொண்டு செய்த பெண்கள் முழு அனைவருமே எல்லோரையும் நம்ம நோக்கினோமானால் சென்ற பாடலில் விரித்து சொன்னேன், அனைவரும் அவர்களுக்கு தொண்டு செய்த அந்த ஒரு காரணத்தாலேயே அவர்களுக்கு எந்த சிவலோகம் கிடைக்கிறதோ, எந்த சிவலோகத்தில் எந்த நிலை கிடைக்கிறதோ அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள் என்பதால் தான் இந்த பெண்களெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு கணவன் தமக்கு இறைவன் மீது அன்புடைய, அளவிறந்த அன்புடைய, அளவுபட அன்புடைய ஒரு கணவன் தனக்கு துணையாக வேண்டும் என்று அதற்காக இங்கே நோன்பிருந்து வழிபடுகிறார்கள் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.